போகையில் ரொம்ப சந்தோஷமாக தான் போனோம். இந்த செய்தி கேட்டதுலேருந்து ரொம்ப பதஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து ஹெல்ப்லைனில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க ஃபுல் சப்போர்ட் எங்களுக்கு பண்ணி இங்கே சென்னை வர்ற முடிய ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி இப்போ வந்து எங்களை மதுரைக்கும் ட்ராப் பண்ணுற அளவுக்கு வேன்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
இங்கிட்டு வாமா.
அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதை பற்றி
தமிழ்
முப்பது பேர் பாதிக்கப்பட்டது, இறந்தது.
சரி
அதாவது சாயந்தரம் வந்து இருபத்தி எட்டு பேர் இறந்து போயிட்டாங்க. அது நாற்பது பேர் போல
ஆ
ஒரு தோராயமா. அதாவது அங்க இருந்த சூழ்நிலை வந்து பதட்டமான சூழ்நிலையை கண்ணால பார்த்து ஐயோயோ காஷ்மீர்னா இப்படிதான் இருக்கு, மக்கள்லாம் எப்படி வாழ்றாங்களோ அப்படிங்கிறது எங்களுக்கு நிஜமாவே உயிர் பயம் வந்துச்சு.
இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த ஊர்ல எப்படிதான் வாழ்றாங்க, நம்ம தமிழ்நாட்டிலலாம் இந்த பிரச்சனை இல்லை, நம்ம ஏதோ அமைதியா சந்தோஷமா நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு. அங்க இருக்கிற சுற்றுலா தலத்துல இருக்கிற டிரைவர்கள் எல்லாருமே நல்லா ஹெல்ப் பண்றாங்க, நம்மளை நல்லா மதிக்கிறாங்க.
டிரைவர்ஸு
போதும். ரொம்ப அதாவது உண்மையிலே இந்த எங்களுக்கு இந்த அளவுக்கு
அங்க அந்த இடம் நல்ல இடம், அங்க இருக்க மக்கள்கள் நல்ல மக்கள் தான். ஆனா
இல்லை, கன் ஷூட் எல்லாம் கேட்கல,
கன் ஷூட் நடந்த தகவல் தான் எங்களுக்கு வந்துச்சு. அங்க வந்து ஃபயரிங் ஃபயரிங் நடந்திருக்குன்னு சொன்னாங்க.
அது போகல போகல.
போகலை.
லஞ்சில் சா எங்களுக்கு உணவு கூட சரியாக சாப்பிட முடியல. ஹோட்டலில் வச்சு அடைச்சிட்டாங்க, வெளியே வராதுட்டாங்க.
அதாவது ஆக்சுவலா
கொஞ்சம் கொஞ்சம்
இல்லை,
மூணு
கொஞ்சம் இருங்க.
ஆனால் news வந்து டிரைவர்ஸ்க்கு வந்து எப்படியோ இன்ஃபர்மேஷன்
மணிக்கு வந்து அந்த
இல்லை இல்லை நம்ம நம்ம டிராவல் ஏஜென்ட் இன்ஃபார்ம் பண்ணார்.
கிடைச்சதுனால, ட்ராவல் ஏஜென்ட் வந்து டிரைவர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணதுனால டிரைவர்ஸ்லாம் வந்து பக்காவாக எங்களை கண்டுபிடிச்சி எங்கெங்கேயோ இருந்தோம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி பாதுகாப்பாக வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஜரூராக கொண்டு வந்து எங்களை ஹோட்டலில் இறக்கி விட்டு
பாதுகாப்பா ஹோட்டல்ல கொண்டு வந்து விட்டாங்க.
Pahalgam மெயின் பிளேஸ்.
மதியம் சாப்பாடும் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எங்களை வேனில் ஏற்றி ஊருக்கே அனுப்பிச்சி விட்டாங்க.
உண்மையிலே பாதுகாப்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
பாதுகாப்புலாம் பக்காவாக இருந்துச்சு சார்,
பாதுகாப்பு நல்லா, அதாவது
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
பாதுகாப்புலாம் பக்காவாக இருந்துச்சு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் மிலிட்ரி மிலிட்ரி பக்காவாக இருந்துச்சு. மிலிட்ரி
அதாவது காஷ்மீர் ஃபுல்லா காஷ்மீர் ஃபுல்லாவே மிலிட்ரி, சிஆர்பி எல்லாருமே நல்ல ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ்ல நிறைய பாதுகாப்பு இருக்கு, நிறைய மிலிட்ரி வண்டிகள் இருக்கு.
மிலிட்ரி
அதிசயமா இருக்கு, அமைதியா இருந்துச்சு. ரெண்டு நாளா நல்லா ஜாலியா அமைதியா இருக்க இந்த ஊரு நினைச்சோம். ஆனா மூணாவது நாள் வந்து ஒரு எதிர்பாராத அசம்பாவிதம் நடந்த உடனே எங்க எல்லாருக்கும் அப்படியே உயிர் பயமே வந்துருச்சு.
இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா. இங்கே இங்கே மைக்கை பார்த்து பாருங்க.
என்னடா நம்ம அமைதியா இருக்கு இந்த ஊர் அப்படின்னு நினைச்சோமே, இன்னைக்கு இப்படி நடந்து போச்சேன்னு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. கரெக்டா மூணு மணிக்கு நாங்க ஒரு அட்வான்ஸா நாங்க அந்த இடத்துக்கு போயிருந்தோம்னா நாங்க எல்லாருமே அதுல மாட்டியிருப்போம்.
ஆமாம்,
மாட்டியிருந்திருப்போம்.
ஆனா ஒரு ஆரோ வேலி அப்படிங்கிற இடம் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த இடத்துல நாங்க வந்து பர்ச்சேசிங் பண்ணோம். பர்ச்சேசிங் பண்றதுக்கு நாங்க எல்லாருக்குமே நல்ல அந்த கைவினை பொருள் மாதிரி இருந்ததை வந்து பார்த்த உடனே எல்லாருக்கும் விலையும் சீப்பா இருக்கு அப்படிங்கிறதுனால அங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல நாங்க ஷாப்பிங் போனோம். அந்த ஷாப்பிங் போனதுனால அடுத்தடுத்த ப்ரோக்ராம் வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு. அப்படி டிலே ஆனதுனால நாங்கள் வந்து அந்த போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாமல் கொஞ்சம் டிலே பண்ணோங்க. அந்த நேரத்தில் வந்து திடீர்னு அப்படி இந்த மேலே போக வேண்டிய அந்த மினி சுவிட்சர்லாந்துங்கிற அந்த பிளேஸில் வந்து ஃபயரிங் ஷூட்டிங் நடந்திருக்குது. அது ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. அதனால நம்ம அந்த ப்ரோக்ராமை, எங்களுடைய சீனியர் ஒருத்தர் இருந்தாங்க சிதம்பரம் சார்னு, அதனால நம்ம அந்த ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிடணும். நோ ஷாப்பிங், நோ அடுத்த ப்ரோக்ராம் கிடையாது. நம்ம டக்குன்னு அந்த பைசரன்கிற ஒரு ஹோட்டலில் வந்து டைப் சாப்பாட்டுக்கு வச்சுருந்தாங்க. அங்கே போய் சாப்பிட்டுட்டு எங்கேயுமே டிலே பண்ணாமல் நம்ம வந்து நேராக நம்ம ஹாஸ்டல் ஹோட்டலுக்கு போயிடணுங்க.
சாப்பிட முடியல.
அங்கே இருந்த டிரைவர்ஸ் நாலு வேன் டிரைவர்ஸுமே டக்கு டக்குன்னு ஒன் பை ஒன் எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிடாம உடனே போய் வேனில் ஏறுங்க, டிலே பண்ணாதீங்கன்னு எங்களை ரஷ்அப் பண்ணி வண்டியில் ஏற்றி ஓ எங்கேயுமே டிலே பண்ணாமல், அதுவும் ஒன் வே மிலிட்ரி ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு, மிலிட்ரி வேன் போய்கிட்டே இருக்கு, ஹெலிகாப்டர் மேலே சுற்றிக்கிட்டே இருக்கு.
ஒன் வே மிலிட்ரி வழியில் வந்தோம். மிலிட்ரி மிலிட்ரி வேன்.
அப்போ பயமாக இருக்கு. அந்த மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் பக்கம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ஃபுல்லாக நிறைய இருந்தது.
இல்லை உண்மையிலே ரொம்ப ரொம்ப
ஆ
இந்த பதட்டமான சூழ் அதான் இந்த பதட்டமான சூழ்நிலையில எங்களை வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட இதோட நல்லபடியா கூட்டு வந்து சேர்த்துட்டாங்க.
முடிச்சிருங்க சார், முடிக்கிறேன் பண்ணி சார். நாங்கள் ஊருக்கு போனோம் சார், முடிக்கணும் சார், போதும் சார். அதுதான் ஊருக்கு போனேன். பஞ்சனை போகிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் நிற்கிறாங்க. அம்மா போதுமா போதுமா.